ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம தல அஜித் சார் பத்மபூஷன் அவார்டு வாங்கினதுக்கு அப்புறம் ப்ரெஸ் மீட்டில் ஒரு செம்மையான நியூஸை ஷேர் பண்ணியிருக்காரு. இப்போ ரீசெண்டாக பஹல்காம் டெரரிஸ்ட் அட்டாக்கை பற்றி நம்ம தல அஜித் சார் சொல்லியிருக்காரு. அப்படி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மத்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும் என நம்புகிறேன். எல்லையில் உள்ள நம் இராணுவ வீரர்களால் நாம் அனைவரும் மிக பாதுகாப்பாக இருக்கிறோம். அனைத்து மதங்களையும் சாதிகளையும் மதிக்க வேண்டும். நமக்குள் எந்த மோதலும் இருக்கக்கூடாது. வேற்றுமைகளை ஒதுக்கிவிட்டு அமைதியாக வாழ அனைவரும் பிரார்த்திப்போம் அப்படின்னு நம்ம தல அஜித் சார் இந்த ஒரு நெகிழ்ச்சியான மெசேஜை சொல்லியிருக்காரு. அண்ட் சீக்கிரமே மத்திய அரசு சார்பா இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும். ஏன்னா வந்த டூரிஸ்ட் மேல அங்க அட்டாக் நடந்திருக்கு. எதிர்பாராத இந்த தாக்குதலால நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. அண்ட் நிறைய பேர் இது ரொம்பவே ஷாக்கான நியூஸா இருந்தது. இப்போ அதனால மத்திய அரசு நிறைய நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்சோ பாகிஸ்தானுக்கும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. சீக்கிரமே இது இந்தியா மூலம் ஒரு பதிலடி கொடுக்கணும். ஏன்னா நம்ம நாட்டு மக்களுக்கு இப்படி ஒரு மிகப்பெரிய ஆபத்து நடந்தது யாராலையும் ஏத்துக்க முடியல. அண்ட் இதை பத்தி ஆல்ரெடி நியூஸ் வந்துட்டே இருந்தது. எல்லாரும் இதை பத்தி நியூஸ் சொல்றாங்க. அஜித் சாருக்கு இந்த நியூஸ் தெரியுமா, அஜித் சார் இந்த நியூஸை பத்தி என்ன சொல்லுவாரு அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அண்டு நேத்து நம்ம தல அஜித் சார் பத்மபூஷன் அவார்டு வாங்கின உடனே இந்த நியூஸை அங்க சொல்லியிருக்காரு. கண்டிப்பா அஜித் சார் நியூஸ் எல்லாருக்கும் ஷேர் ஆகியிருக்கும். இனிமே எங்க பார்த்தாலும் பத்மபூஷன் அஜித் குமார் அப்படின்னு தான் நேம் வரப்போகுது. இது நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ப்ரௌட் மொமெண்ட். கண்டிப்பா அந்த நேமை அங்க பார்க்கும்போது செம்ம கூஸ் பம்பா இருக்க போகுது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பஹல்காம் அட்டாக்கை பத்தி நம்ம தல அஜித் சார் சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.